Hi friends, good morning. காலையில் எங்கள் வீட்டில் இது என்ன காய்? மொச்சக்காய். மொச்சக்காய் உரிக்க சொல்லி என் பொண்ணுகிட்ட சொன்னால் அவள் எவ்வளோ ஸ்டைலாக உரிக்கிறான்னு பார்த்து என்னால் சிரிப்பு அடக்கவே முடியல. ஸோ மைண்ட் யூஸ் பண்ணுறதுனா இதுதான் முழுக்க. கையெல்லாம் இப்படி எடுத்து இப்படி நம்ம நசுக்கி இது பண்ணுவோம் மிந்தி. ஆனால் இவ என்னடான்னா அழகாக இப்படி ஒரு சிசரை வச்சு கட் பண்ணிவிட்டு ஈஸியாக பயிரெல்லாம் உரிச்சிட்ருக்கா, ரொம்ப ஈஸியாக. ஸோ இதனால் கையில் என்ன ஆகாது, காயம் படாமல் நல்லாயிருக்கும். என்ன சிவானி? வா, எவ்வளோ அழகாக அந்த வேலையை சூப்பராக பண்ணுறான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. Wow, great. எப்படி இதை செய்யணும்னு நினச்ச சிவானிமா?
கை ரொம்ப வலிச்சிச்சு, சிதற வேற அங்கே கடந்துச்சு, அதனால சிதற எடுத்துட்டேன்.
ம் ஏய், உண்மையிலே சூப்பராக இருக்குது, பரவாயில்ல. இதை நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை. ஓகேவா? ஸோ அப்போ இதை பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ மொச்சக்காய் வந்து உரிச்சிட்டு எங்கே காமி ஷோமி. ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலை பார்த்தீங்களா? எவ்வளோ வேகமாக டக்கு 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 டக்குன்னு உரிச்சிட்டா. பாய் சொல்லிடு. பாய் பாய். உங்கள் வீட்டு குட்டீஸ் எப்படி இதே மாதிரி மைண்ட் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.